கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, சமாதானத்தின் தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உனக்கு சமாதானம், நீ பயப்படாத, நீ சாவதில்லை என்று சொன்னார். யார்கிட்ட? கிதியோன்ட்ட சொல்றார், நீ சாக மாட்டடா, பயப்படாத, நான் கர்த்தரை பார்த்துட்டேன். கர்த்தரை பார்த்தது பெரிய மகிழ்ச்சி. அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான், சமாதானத்தின் தேவன். இதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கு. மீதியானியருக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் வருமானங்களை தொலைத்துட்டு இருந்த கிதியோன் பயந்து பயந்து அறுவடை பண்ணிக்கிட்டு காத்திருக்கிறான். ஆண்டவர் வருகிறார், அவனை பார்க்கிறார். பயப்படாதே, உனக்கு இருக்கிற அந்த பலத்தோடு போ, நீ மீதியானியரை மேற்கொள்ள. எப்படி இப்ப ஒருத்தனுக்கு பயந்து பயந்தே வருடங்கள் ஆயிட்டுங்க. அவனை பார்த்து இப்போ சொல்ற, நீ பயப்படாத போ, அவனை மேற்கொள்ளுவாய். அவன் ரெண்டு மூணு அடையாளம் கேட்கிறான். நல்லா புரிஞ்சுடுங்க, உங்க குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுக்க உனக்காக காத்திருக்கும் தேவன். சிம்பிள், உனக்காக கர்த்தர் காத்தே இருப்பார். எவ்வளவு மணி நேரம்? அவன் சொல்றான், ஆண்டவரே நான் ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து நான் சமைச்சு உங்களுக்கு கொடுக்க வர நீங்க இங்க இருக்கணும், போகக்கூடாது. ஆண்டவர் அந்த கிதியோனுக்கு பயந்து இல்லை, அவனுடைய வார்த்தையை கேட்டு அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்க, ஒரு மாடை ஒரு கன்றுக்குட்டியை பிடிச்சு தோல் உரிச்சு சமைச்சு கொண்டு வர குறைந்த ரெண்டு மணி நேரம். ஒரு கிதியோனுக்காக கர்த்தர் ரெண்டு மணி நேரம் காத்திருந்தால், கிதியோனை போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு என் தேவ பிள்ளையே உனக்காக கர்த்தர் மணிக்கூறாய் காத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? சமாதானத்தை கொடுக்க. அவன் அடையாளம் கேட்கிறான், நான் இறைச்சி அந்த தோலை போடுவேன், தோல் காஞ்சிருக்கணும், பூமியெல்லாம் நனைஞ்சிருக்கணும். திருப்பி தோலை போடுவேன், தோல் மட்டும் நனையணும், பூமியெல்லாம் காஞ்சிருக்கணும். இது என்னடா இது? ஆனாலும் கர்த்தர் கேட்டாரே. நான் சொல்றேன், உங்களுக்காக நீ உன் மன வே உன்னை பாரத்தை பார்க்கிறவர், வேதனையை பார்க்கிறவர், வருத்தத்தை பார்க்கிறவர், உன் குடும்ப சூழலை பார்க்கிறவர், சமாதானம் இல்லாத குடும்பத்துல சமாதானத்தை கொடுக்கும்படியாய் கர்த்தர் இன்று உனக்கு வாக்கு கொடுக்கிறார். யெகோவா ஷாலோம் உன் வீட்டுல தங்கும், உன் வீட்டுல குடிகொள்ளும், சுகம் உண்டாகும், பலன் உண்டாகும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, யெகோவா ஷாலோமே, கிதியோனை சந்தித்த கர்த்தர் கிதியோனுக்காக காத்திருந்தீங்க, எனக்காக காத்திருந்தீங்கப்பா, இப்பவும் காத்திருக்கிறீங்க. என்னை ஒருத்தரை தொடுவதற்கு அனுமதிக்க மாட்டீங்க. சமாதானம் அற்ற அற்ற வேளையில சமாதானத்தை கொடுத்தீங்க, சுகவீனத்தை கொடுத்தீங்க, ஆனா சுகத்தையும் கொடுத்தீங்க. இவ்வளவு நாளும் சுகவீனத்துல வருத்தத்தை சந்தித்தோம், இப்போ சுகத்தை பெற்று சமாதானத்தை பெற்றுக் கொள்கிறோம். ஆண்டவரே, இழந்து போனது நிறையப்பா, இனி சமாதானத்தின் தேவன் எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தீங்க. அப்படி எங்களை ஆசீர்வதித்த நன்மை செய்வன் நல்ல பிதாவே, ஆமென்.